வணக்கம். இது உங்கள் Karpi Channel, கற்பி துவாரகா சுவாமிநாதன். பொதுவாக மனதை நம்ம எப்படி பழக்கணும் அப்படின்னு இருக்குது. மனதை பழக்கிறப்போ மனதை ஐந்து விதமாக நாம் செயல்படுத்த வைக்கலாம். அதில் ஒன்று, மனதை என்ன பண்ணணும் அப்படின்னா கணிக்க வைக்கிறது. முன்கூட்டியே சிந்தனை செய்து மனதை ஆழமாக சிந்திக்க வைத்து எண்ணங்களில் ஆழ்ந்து செயலின் விளைவை கணிக்க வச்சு செயல்பட வைக்கிறது. அப்புறம் அனுபவப்பட வைக்கிறது. மனம் முழுதாக ஒரு விஷயத்தில் அனுபவப்பட வைக்கணும். அந்த அனுபவத்தை நாம் அனுபவமாக என்ஜாய் பண்ணணும். அடுத்தது மனதை லயிக்க வைக்கணும். ஏதோ ஒன்றில் நல்லா லயிக்க வச்சு மனதை பழக்கப்படுத்தணும். சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து ஆரம்பிக்கலாம். அது இயற்கையாக இருக்கலாம், அது இயற்கை காட்சிகளாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு திரைப்படத்தில், ஒரு காட்சியில், ஒரு கவிதையில், வாசிப்பில், ஏதோ ஒன்றில் நம்ம நல்ல லயிக்க வச்சு மனதை பழக்கலாம். அப்புறம் மனதை ரசிக்க வைக்கிறது. எல்லாவற்றையும் வாழ்வை, வாழ்வின் யதார்த்த நிகழ்வுகளை துன்பங்களாக இருந்தாலும் கூட ரசித்து நம்ம பழக்கலாம். அப்படி ரசிக்க வைத்து பழக்கும் போதும், அனுபவித்து பழக்கும் போதும், கணிக்க வைத்து பழக்கும் போதும் அதுக்குள்ளே ஒரு திட்டமிடுதல் நிகழ்ந்துடும். மனம் வந்து எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள பழக்கிறது. இவை எல்லாத்தையும் வைத்து மனதிற்கு ஒரு நன்றி உணர்வை செலுத்துறது, நன்றி உணர்வோடு இருக்க வைக்கிறது, நன்றி உணர்வை பழக்கிறது, பாராட்டை பழக்கிறது, பாராட்டி பாராட்டி நன்றி உணர்வை செலுத்துறது. இப்படி நம்ம செயல்படுத்த செயல்படுத்த மனம் பக்குவப்படும். மனம் பக்குவப்படும் பொழுது வாழ்வை எல்லா வித அனுபோக அனுபவங்களிலும் வாழ்ந்து செழிக்கும் என்று தெரிவித்து கொண்டு இந்த சிந்தனையை இத்துடன் நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.